அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய 60 தமிழ் வருடங்களில் 38வது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த 12 மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டீவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, இது நிச்சயமாக ஒரு 50% உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு 2024 உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கடகம், கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் முழு நட்சத்திரம், ஆயில்யம் முழு நட்சத்திரம், இதில் பிறந்தவங்க எல்லாம் கடகராசிக்குள்ளே தான் வருவீங்க. இப்போ இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகின்றது, இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல உங்களுக்கு எங்கெல்லாம் நன்மைகள் அப்படின்னு கேட்டுருவோம். திருமணம் நடைபெறாமல் இருக்கிறவங்க, அதை தள்ளி போய்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கெல்லாம் அந்த திருமண அமைப்பு கைகூடி வர ஒரு அற்புதமான காலகட்டம் தாராளமாக நடக்கும். அதே போல் மறுமணத்துக்கும் இந்த காலகட்டம் சிறப்புங்க. யாரெல்லாம் முதல் வாழ்க்கை ஏதேனும் சில காரணங்களால் எதிர்மறையான ஆகி மறு திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த மறு திருமணமும் நடக்கும், முதல் மணமும் நடக்கும். அந்த ரெண்டு பேருக்குமே திருமண அமைப்புகள் கைகூடி வர அற்புதமான காலம் இந்த காலம். ரெண்டாவது புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் கிடைக்கிற ஒரு நல்ல காலகட்டம். அதுவும் குறிப்பாக யாரெல்லாம் வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, உடல்நிலை தொந்தரவுகள் இருந்தது, ஏதாவது பிரச்சனைகளால் தள்ளி போயிட்டு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் அந்த மருத்துவத்தின் பேரில் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்ததாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இட மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, மனை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலம்.
அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இடமாற்றம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதேபோல் நீண்ட நாளாக ஏதாவது ஒரு சொத்தை விற்கணும், ஒரு வீட்டை விற்கணும், இதை நான் விற்றுட்டேன்னா அங்கே போய் செட்டில் ஆயிடுவேன், இதை விற்றுட்டேன்னா என் பிள்ளைகளுக்கு கல்யாணம்லாம் முடிச்சு வச்சுருவேன் அப்படின்னு, ஆனால் விற்க முடியலை அப்படின்னு யாரெல்லாம் தவிச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த விற்க முடியாத சொத்துக்களை கூட விற்கிறதுக்கு நல்ல காலகட்டம். அந்த விதத்தில் இது சிறப்பு. சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் கைமேல் காசு பார்த்துக்கிட்டே இருக்கலாம், பணம் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். அற்புதமான ஒரு நிலைப்பாடு. கடன் தொந்தரவுகளில் இருந்து வந்தவங்களுக்கு கூட முழுமையாக நிவர்த்தி பெறுற அமைப்பு இல்லைன்னாலும் கூட ஓரளவு அதை கட்டுப்படுத்துகிற பலம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் வீட்டில் இந்த ஆண்டு முழுக்கவும் குரு இருக்க போகிறார். அட்டமத்து சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. இருந்தாலும் அந்த கடன் அளவு ரொம்ப கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருந்தது கூட ஓரளவு கட்டுப்படுத்துகிற பலம் இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். பொருளாதார ரீதியாக சுத்தமாக ஜீரோவில் இருந்தவங்க கூட ஒரு நகர்வு, ஒரு 10 ரூபா கையில் பார்க்குற ஒரு நிலைப்பாட்டுக்கு நகர்ந்துருவீங்க. சரிங்களா? முன்பு இருந்ததை விட பரவாயில்ல, சிறப்புன்னு நான் சொல்லலை, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்துடுவீங்க. சரிங்களா? ஏன்னா 11ல் குரு வந்துட்டால் சிறப்பாயிருவீங்க அப்படின்னு சொல்கிற மாதிரியான அமைப்பு இங்கே இல்லை. அதை சனி கட்டுப்படுத்துவார், அட்டமத்து சனி. அது இல்லைன்னா வந்துடுவீங்க உண்மையிலேயே. ஆனால் அது இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் ஐயா. சரிங்களா? ஆனால் பணவரவு உண்டு. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் அடிக்கடி நடைபெறும். இந்த காலகட்டம் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறது, அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது, திடீர்னு ஒரு நல்ல விஷயமா பிள்ளைகள் வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி சுப விரயங்களை அடிக்கடி ஏற்படுத்தும். அற்புதமான காலம் இது, சுப விரயங்களை ஏற்படுத்துறதுக்கு. அது ஒரு ஆகச்சிறந்த அமைப்பு. சரியான வேலை வாய்ப்புகள் கூட இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்த நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான வேலை இல்லை அப்படின்னாலும் கூட பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்துரும். அந்த மாதிரி பரவாயில்லை என்கின்ற வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலம் இது. மன வாழ்க்கையில் இருந்து வந்த மிக கடுமையான பிரச்சனைகள் கூட முழுமையாக தீராது, ஆனால் குறையும். பேசாமல் இருந்தவங்க கூட பேச்சுவார்த்தை, ஒன்றா சேர்ந்து வாழ்னாலும் பேச்சுவார்த்தைக்குள்ளவாவது வந்துடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் இடமாற்றத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, உத்தியோகத்தில் இடமாற்றத்தை யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த உத்தியோக இடமாற்றங்கள் கிடைக்கும். வெளியூரில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகள் எளிமையாக கைகூடி வரும். அப்போ வெளிநாடு முயற்சிகள் மிக சிறப்பாக அமைகின்ற காலகட்டம் இது. ஏற்கனவே வெளிநாட்டில் இருப்பீங்க பாருங்கள், அவங்க இந்த பிஆர் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த குடியுரிமை, க்ரீன் கார்டு, இந்த மாதிரி அங்கே தங்குறதுக்கு ஒரு அதிகாரப்பூர்வ அமைப்பை நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா அது கிடைக்கக்கூடிய காலம்.
அப்போ தாராளமாக பிஆர் ட்ரை பண்ணுறவங்க இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? உயர்கல்வி சொந்த ஊரில் படிக்காமல் வெளியூரில் போய் படிப்பாங்க பாருங்கள் சிலர், வெளி மாநிலத்தில் தங்கி படிக்கிறது, வெளிநாடு போய் படிக்கிறது, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வெளிநாட்டு உயர் படிப்புகள் மிக சிறப்பாக அமையும், மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. அற்புதமான காலம். அதேபோல் சகோதர உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனை சற்று குறையும். சகோதரர்கள் வழியிலிருந்து அப்பப்போ ஒரு சில உதவிகள் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். மேக்சிமம் உங்களுடைய முயற்சிகள் சில தடைகளுக்கு ஆளானாலும் சின்ன சின்ன வெற்றிகளை நிச்சயமாக அந்த காலகட்டத்தில் தந்தே தீரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் இருக்குது. சரிங்களா? ஆக இந்த இடங்கள் தாங்க, இந்த இடங்கள் தான் உங்களுக்கு நன்மைகளை வழங்குகின்ற இடமாக இந்த காலகட்டத்தில் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கணும். சரிங்களா? சரி, எங்கே கவனமாக இருக்கணும்? நான் அதுக்கு முன்பாக ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். 11இல் குரு இருக்கின்றார், 3ஆம் இடத்திலே கேது பகவான் நிலை பெற்றிருக்கின்றார். இதெல்லாம் நன்மை தான் இந்த ஆண்டு முழுக்க. ஆனால் 8ஆம் இடத்தில் அமரப்பெறுகின்ற சனியின் நிலைப்பாடு இந்த நற்பலன்கள் அனைத்தையும் மந்தப்படுத்தும். கல்யாணம் நடக்கும், ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு முயற்சி பண்ணணும். வருமானம் வரும், கையில் பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஆனால் சேமிக்க முடியாது, பேரலாக செலவு வந்துக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? அப்போ இது தவறு கிடையாது, நம்ம அதை பக்குவமாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ சிரமப்பட்டு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும், மாப்பிள்ளை பார்க்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் மெனக்கெடணும். வருமானம் வரும், அதை சேமிக்க முடியாத மாதிரி ஒன் பை ஒன் செலவுகள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கிற காலகட்டம். அப்போ சேமிக்க முடியல அப்படிங்கிற போது நம்ம என்ன பண்ணணுங்க, அதை உருப்படியான செலவாக மாற்றணும், பயனுள்ள செலவாக மாற்றணும். அப்படி மாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னால் பயப்பட வேண்டாம், அதான் பரிகாரம். சரிங்களா? அது ஒரு நன்மையை செஞ்சுட்டு போயிடும். தீமையிலும் நன்மை அப்படிங்கிற மாதிரி செலவாக போகுது, அது நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு பண்ணிடுங்க, அதான் அமைப்பு. அதனை அடுத்து தான் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கி தொழிலில் முதலீடு போடுறது, கடன் வாங்கி பெருசாக ஆடம்பர செலவு செய்கிறது, அந்த மாதிரி இந்த கடனை வாங்கி செய்கிற விஷயங்களை விட்டுருங்க. ஏன்னா 8ஆம் இடத்து சனி அந்த கடனை பெருக்கி விடுவார். அது கொஞ்சம் அப்படியே அதிகம் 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 அப்படி போயிடும் நண்பர்களே. அப்போ நம்ம என்ன பண்ணணுங்க, வாங்குங்க, அவசியம்னா வாங்க, அது ஒரு லிமிட்டுக்குள்ளே வாங்கிட்டீங்கன்னா சிறப்பு அப்படிங்கிறது தான் விஷயம். சரிங்களா? அப்போ அது பெருசாக கடனில் போய் சிக்கிடாமல் அப்படியே கடந்து வர்றதுக்கான வழியை பார்க்கணும். அப்போ கடந்து வரணும்னா என்ன பண்ணணுங்க, நம்ம விரலுக்கேற்ற வீக்கத்தோடு வாழ கற்றுக்கிடணும். நம்ம வருமானத்தை கொண்டு எதை அடைக்க முடியுமோ அதுக்குட்பட்டு தான் நம்ம வாழ்வியலை அமைச்சுக்கிடணும். அதான் புத்திசாலித்தனம். இதுதான் பரிகாரம் இந்த வருஷம் உங்களுக்கு. நீங்கள் பாட்டு நம்ம ஐஃபை லைஃப்பில் தான் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டீங்க, ஒரு 5 லட்சம் கடன் வாங்கி ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டீங்க, வட்டி கட்டிக்கிட்டு இருக்கணும். அதனால் கடன் அமைந்தாலும் பெரிய அளவு அதை எடுத்துக்கிடாதீங்க. உங்கள் வருமானத்திற்குட்பட்டு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. நம்ம பிரியாணி சாப்பிடணுங்கிறது கட்டாயம் கிடையாது. கஞ்சி குடித்தாலும் கௌரவத்தோடு குடிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம் கடகராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில். குரு 11ல் வந்துட்டாருன்னு நம்ம எகிரி துள்ளி குதிச்சிடக்கூடாது நண்பர்களே. அதை கொஞ்சம் நிதானிச்சிருந்துக்கிடணும், சரிங்களா? அதனை அடுத்து அப்பப்போ இந்த கணவன் மனைவி உறவுகள் முன்பிருந்த பிரச்சனை இப்போ குறையும். ஆனால் இந்த வழக்குகள் அப்படி இப்படி போயிருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் இழுக்கும். அதில் கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் நிதானிச்சிருக்கணும். ஆக தொழிலில் பெருசாக அகலக்கால் வைக்கக்கூடாது, உறவுகளில் நிதானிச்சிருக்கணும். உடல் நிலையில் குறிப்பாக ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம், சரிங்களா? வயதானவங்க ரொம்ப குறிப்பாக, சரிங்களா? அதேபோல் பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்கக்கூடாது. இவ்வளவு தாங்க இந்த விஷயங்களில். இப்போ நான் எங்கெங்கே பிரச்சனைனா அடிக்கோடிட்டு காட்டிட்டேன். அப்போ தொழிலில் பிரச்சனை வரும், பெரிய முதலீடு போடக்கூடாது. கடன் சுமையில் சிக்குவீங்க, தேவையில்லாத செலவை தவிர்க்கணும். இதுதான் பரிகாரம், சிம்பிள். பிரச்சனை எல்லா ராசிக்காரங்களுக்குமே உண்டுங்க. இப்போ மேஷத்துக்கு ரொம்ப சிறப்புன்னு பேசியிருக்கோம், அவங்களுக்கும் சில பிரச்சனை உண்டு. உங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணுங்கிற மாதிரி நிறைய விஷயம் சொல்லியிருக்கோம். ஆனால் அதை நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா பெரிய பிரச்சனை இல்லாமல் சின்ன பிரச்சனை நம்ம குறைச்சிக்கிடலாம். அது நம்ம கையில் தான் இருக்குது நண்பர்களே. நம்ம வாழ்வியலில் ஏற்படுத்துகின்ற மாற்றங்களே பரிகாரமாக வேலை செய்து நம்முடைய கெடுபலன்களை குறைக்கும். இதான் நம்ம நேயர்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? ஆக இப்போ இது வரைக்கும் பார்த்தது பொது பலன். இதோட பலம் 20%. இப்போ உங்கள் சுய ஜாதகப்படி இந்த புத்தாண்டு எப்படி அமையும் அப்படிங்கிறது கடகராசினியர்களுக்கு பார்த்துருவோம். உங்கள் சுய ஜாதகம் கையில் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கிடுங்க. சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. அந்த ராசி கட்டத்தில் குறிப்பாக அந்த ரிஷப ராசி இருக்குது பார்த்தீங்களா, ரிஷப வீடு, மேஷத்துக்கு அடுத்து ரெண்டாவதாக இருக்க ரிஷப வீடு. அந்த ரிஷப வீட்டில் யாருக்காச்சும் சனியோ செவ்வாயோ குருவோ புதனோ அல்லது சுக்கிரனோ, இந்த 5 கிரகங்களில் யாரேனும் ஒருவரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்களோ, திரும்பவும் சொல்கிறேன் பாருங்க, கடக ராசிக்காரங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுருங்க. அந்த சுய ஜாதகத்தில் அந்த ரிஷப வீட்டில் ரிஷப ராசியில், சரிங்களா, உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனோ அல்லது குருவோ அல்லது புதனோ அல்லது செவ்வாயோ அல்லது சனியோ, இந்த 5 பேரில் யாராவது ஒருத்தரோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் இப்போ நம்ம சொன்ன பாருங்க கெடுபலன்கள் அதெல்லாம் குறைஞ்சி நற்பலன்கள் முன்னாடி சொன்னோம்ல அது அதிகமாக நடக்கும், சரிங்களா? இந்த கெடுபலன்கள் குறையும், நற்பலன்கள் அதிகரிச்சிடும். பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, ஆரோக்கிய ரீதியாக, தொழில் ரீதியாக நற்பலன்கள் கூடுதலாயிரும், சரிங்களா? அதே போல் கும்ப ராசியில் குறிப்பாக குருவோ சுக்கிரனோ அமைகிறாங்க, உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் குருவோ சுக்கிரனோ இருக்காங்க அப்படின்னு சொன்னால் என்னதான் பண கஷ்டம் வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணுற அளவுக்கு திடீர் திடீர்னு ஒரு பண உதவி உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். அல்லது அதை சமாளிக்கிற அளவுக்கு தொழிலில் வருமானம் கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
ஆக இந்த ரெண்டு விதியில் உங்களுக்கு ஏதாவது ஒன்று இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்ததுன்னா நிச்சயமாக முன்பு சொன்ன நற்பலன்கள் 20% கிடையாது, 50% நற்பலன்கள் உறுதியாக நடக்கும். அதுக்கு நான் உத்தரவாதம். இது உங்கள் ஜாதகப்படி நண்பர்களே. சரி, என்ன பரிகாரம் செய்யலாம்? இந்த காலகட்டம் நம்ம எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னு அடிக்கோடிட்டு காட்டணுமோ அந்த இடங்கள்ல கவனமாக நிதானமாக செயல்படுவது, அகலக்கால் வைக்காமல் செயல்படுவது முதல் பரிகாரம். ரெண்டாவது, கால பைரவ பெருமானை சனிக்கிழமை தோறும் சென்று மாதம் ஒரு சனிக்கிழமை போனால் போதும். தேய்பிறையில் பௌர்ணமிக்கு பிறகு வருகின்ற ஏதேனும் ஒரு சனிக்கிழமையில் போயிட்டு மாலை வேளையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சாலச் சிறந்தது. அதைவிட சாலச் சிறந்தது அகலக்கால் வைக்காமல் இருப்பது. பைரவருக்கு விளக்கு போட்டு கடன் வாங்கினீங்கன்னா தப்பு இல்லையா? பைரவர் டென்ஷன் ஆவாரா? ஆக மாட்டார். ஆக அன்பு நண்பர்களே, நிதானத்தன்மையோடு செயல்படுங்கள். ஆக கடகராசி நேயர்களுக்கு எல்லாம் வல்ல இறை பேராற்றலின் துணை கொண்டு இந்த வருடம் தமிழ் புத்தாண்டு புதுமைகளை வழங்குகின்ற, ஒரு புத்துணர்வை வழங்குகின்ற, வளர்ச்சிகளை ஏற்படுத்துகின்ற ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.